டெஷுவா விடுதலை பெருவிழா. இக்கூட்டத்தில் போதகர் nelson jasper அவர்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அநேக சகோதர சகோதரிகள் சுகம் பெற்ற சாட்சி உங்கள் பார்வைக்கு.
நான் சென்னையில் போலீஸாக இருக்கேன். நான் டியூட்டியில் போன மாதம் கூட ப்ரேயருக்கு வரும்போது பர்மிஷன் கேட்டுட்டு போன மாதம் ப்ரேயர் வந்து அட்டன் பண்ணேன். அப்போ ஐயாட்ட வந்து ப்ரேயர் பண்ணேன், எனக்கு நல்ல ஒரு டியூட்டி கிடைக்கும்படி ப்ரேயர் பண்ணுங்க ஐயான்னு சொல்லிட்டு ஐயா என் தலைமையில கை வச்சு உனக்கு நல்ல டியூட்டி கிடைக்குமான்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி அனுப்பிவிட்டாங்க.
ஆண்டவரே, கோடீஸ்வரி சகோதரிக்கு ஒரு நல்ல டியூட்டி கிடைப்பதற்கு ஆவியானவர் நீங்க இறங்கி உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் பிதாவே.
அவர் ஜெபிச்ச ஒரு வாரத்திலேயே கூட எனக்கு கமிஷனர் ஆஃபீஸில் க்ரைம் செக்ஷனில் சிஸ்டம் ஒர்க்கு டியூட்டி காலையில் பத்தரை மணிக்கு போயிட்டு ஈவினிங் அஞ்சரை மணிக்கு வந்துடுறேன். சனி ஞாயிறானா லீவு, கவர்மெண்ட் லீவானா லீவு. என்னை டியூட்டிக்கு அற்புதம் அதிசயம் செய்த ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
டிசம்பர் மாதம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனாங்க, எங்கள் பொண்ணுக்கும் அவங்க கணவருக்கும் நல்ல வேலை கிடைக்கணும்னு.
லார்ட் ஜீசஸ், ஆண்டவரே, பிரதர் நரேந்திரன் மிஸ்ஸஸ் நரேந்திரன் ஜாப்க்கு விரோதமாய் முன்னேற்றத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் I break it. ஆண்டவரே, சரியாக ஃபோர்டீன்லேருந்து செவன்டீன் டேஸ் இடைவெளியில் ரெண்டு பேருக்கு நாலு வாசல்கள் திறக்கிறீர். நாலு வாசல்ல ரெண்டு வாசல்ல நீங்க கன்ஃபார்ம் பண்றீங்க. அப்படி செய்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் பிதாவே.
அதே மாதிரி ஆண்டவர் அதை வந்து வேலையை கிடைக்க மாதிரி செய்தார். என் சின்ன பொண்ணுக்கும் நல்ல வேலை கிடச்சிதுங்க.
ஆ ம் Holy Spirit, right now in the name of Jesus, bless her. சகல கட்டும் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால் பிதா.
இந்த ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறோம். இவர் வந்து எங்கள் தங்கச்சி பையங்க. இவர் வந்து லாஸ்ட்டு மீட்டிங்கில் வந்து ப்ரே பண்ணிட்டு போனார். அவர் பண்ணிட்டு போனால் ஒரு ஒன் வீக்லேயே அவருக்கு வேலை கிடச்சிது. ஆண்டவர் ஆசீர்வாதத்து கொடுத்துருக்காரு. அதுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி.
என்னுடைய மகளுக்கு திடீர்னு ஸ்டொமக் பெயின் வந்துருச்சு. பாப்பா சொன்னா, அம்மா நான் இருக்கிறத விட செத்து போயிடுறேன், என்னால் முடியலை அந்த பெயின் அப்படின்னு. அப்புறம் ரொம்ப அழுதுட்டு இருக்கும்போது தான் பிரதருக்கு கால் பண்ணி ப்ரேயர் பண்ணேன். ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சு ஜெபிச்சு அவளை குடிக்க சொன்னாங்க. பாப்பா குடித்தா அந்த செகண்ட்லேருந்து இந்த நிமிஷம் வர வாமிட்டிங்கும் இல்லை, அந்த ஸ்டொமக் பெயினும் இல்லை.
எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக ஹிப் பெயின் இருக்கும். என்னோடய இடுப்பு கீழே எனக்கு வந்து எனக்கு ஏதோ ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கும். எங்கே நின்னாலும் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் லாஸ்ட் மந்த் நான் வந்தேன். வந்துட்டு நான் ப்ரே பண்ணிட்டு போனேன். ப்ரேயர் அன்றைக்கி வந்து நான் அட்டன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் அந்த பெயின் இல்லை.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். நீங்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். நடக்கும் நாள் மே பத்தாம் தேதி அன்று காலை பத்து மணி முதல்.
நடக்கும் இடம் நம்பர் இருபது, சியோன் காம்ப்ளெக்ஸ், முத்தமிழ் நகர், பம்மல், பல்லாவரம், சென்னை நாற்பத்தி மூன்று. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு நான்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.